இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 136 339. இப்போ ட்ரா நம்பர், நாளைக்கு ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 643. சரிங்களா? 1/3/2024 ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 889 140 அடிச்சிருந்தாங்க. நம்ம வீடியோ போடலைங்க. பட் ஆனால் வந்து நம்ம இந்த வாட்ஸ்அப் குரூப் இருக்குது இல்லைங்களா, 240 வாட்ஸ்அப் குரூப்பில் 10 அப்படின்னு ஒரு ஆல் போர்டு எடுத்து கொடுத்தோம், 840ன்னு எடுத்து கொடுத்தோம். ஸோ நல்லா ஒரு வந்து பிசி பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் 10 நல்லா பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? நம்ம குரூப்பில் பார்த்தீங்கன்னா 240 குரூப்பில் ஒரு நல்ல ஒரு வின்னிங் நம்ம நல்லா கொடுத்துட்ருக்கோம். மூணு டைம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் நம்ம போடுறோம். ஸோ டைம் கொஞ்சம் சில டைம் கொஞ்சம் பத்தாதனால மாதத்தோட ஃபஸ்ட்டு வீக்கில் கொஞ்சம் ஒர்க் இருக்கும், அதனால் கொஞ்சம் பத்தாதுங்க. ஒரு 10ஆம் தேதிக்கு மேலே வேணால் அதில் வரும். அப்பயுமே அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 2:50 2:55க்கு மேலே தான் அதில் வந்து நம்மளால் எடுத்து கொடுக்க முடியும். சரிங்களா? ஸோ இப்போ இந்த 140க்கு நான் சொல்லிட்டேன் நான், ஏன் நம்ம வீடியோ போடல. சரிங்களா? வீடியோ போடல. ஆனால் வந்து நம்ம கொடுத்தது வந்து 10 840 கொடுத்துருந்தோம். சரிங்களா? 10 ஆல் போர்டில் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ மாசாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? ஒரு மாதம் வின்னிங் தான். முந்தா நாள் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா, 699 அப்படின்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? என்ன வீடியோ போடாதனால சொல்கிறேன் நான். ஸோ 699 கொடுத்து 29 கொடுத்துருந்தோம். ஸோ 69 வந்து மாதம் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? 2 3 போர்டுமே பாஸ். சரிங்களா? ஏபிசி 3 போர்டுமே இங்கே வந்து மாஸ் ஹிட்டு தான் அன்றைக்கி. சரிங்களா? போட முடியல, அதனால் சொல்ல முடியல. 69 நல்ல ஒரு வின்னிங் வந்து சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? நம்ம 1 1 அப்படின்னு போயிருந்தோம். சரிங்களா? இங்கே 8 8 சொல்லியிருந்தோம், 1 1ன்னு போயிருந்தோம். இங்கே 6 1 அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருந்தோம். புரியுதுங்களா? அந்த 1 1 பேர் தான் அதிகமாக எதிர்பார்த்தது. இன்றைக்கி 1ஆம் நம்பர் ஏ போர்டில் இறங்கிடுச்சு. சரிங்களா? 2 1 3 போர்ட்லேயுமே 1ஆம் நம்பர் பெண்டிங் இருக்குது. இன்றைக்கி இறங்கிடுச்சு. திரும்ப இறங்கினா கண்டிப்பாக வந்து அது நமக்கு பிசியில் தான் வரும். சரிங்களா? முந்தா நாள் வந்து ஒரு நல்ல வின்னிங் கொடுத்துருக்கோம். நேற்றும் நம்ம நல்ல வின்னிங் கொடுத்துருக்கோம். வீடியோ போடலிங்க, பட் ஆனால் எடுத்து guessing கொடுக்குற 240 குரூப்பில் நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம்.
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த மாதத்தோட மொதல் நாள் இப்போ தான் வீடியோ போடுறோம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக ஒரு 3D தட்டி தூக்குவோம். அது அளவுக்கு தான் எஃபர்ட் போட்டு எடுத்து கொடுத்துட்ருக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். அது வந்து வாட்ஸ்அப் சேனல் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? வாட்ஸ்அப் 240 குரூப்பில் ஷேர் ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்கவங்க இதை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? 240யில் வந்து நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக கேட்குறாங்க எம்சி guessing. ஸோ அதுக்காக வந்து 240 குரூப்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கு 9345885107, 93 45 88 51 07 அப்படி கொடுத்துருக்கோம். விருப்பம் இருக்கவங்க கொஞ்சம் முன்னாடியே எம்சி guessing வேணும்னா அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம வாட்ஸ்அப் சேனலில் போட்டுருவோம். இல்லைன்னா நம்ம யூடியூப் வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் திரும்ப சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம யூடியூப்பில் வந்து வீடியோ பார்க்கும்போது ஃபுல்லாக பாருங்கள். நம்ம என்ன சொல்கிறன்றது தெளிவாக கேளுங்க. அப்போ தான் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். சரிங்களா? இப்போ சிங்கிள் போர்ட் guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 5196. சரிங்களா? 5196. பி போர்டில் 5743. சி போர்டில் 86470ன்னு வந்திருக்கு. ஏற்கனவே 0 அடித்து 4 அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? 4 7 அடிச்சிட்டாங்க. இந்த ரெண்டு பேர் ஆல்ரெடி அடிச்சிட்டாங்க. ஸோ நாளைக்கு இது ஒரே நம்பர் தான், 4 உள்ளாக்குறதுனால அப்படியே சி போர்டு இறங்கலாம். இல்லைனா அது கட் நம்பர் 7 நம்பர் இறங்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம சி போர்டு மட்டும் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸ்பெஷல் சி போர்டு ஒட்டு மொத்தமாகவே எடுத்துட்டோம். என்ன வந்துச்சுன்னு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் 8ஆம் நம்பர் இருக்கும், இங்கேயும் 8ஆம் நம்பர் இருக்குது, இங்கேயும் 0 இருக்கும், இங்கேயும் 0 இருக்குது. அதேமாதிரி இங்கே 7 இருக்குது. சரிங்களா? நான் 6ஓட பவர் 1க்கு போகிறேன் நான். சரிங்களா? 6ஓட பவர் 1க்கு போகிறேன். தான் சி போர்டு நம்பர்ஸ். ஸோ கண்டிப்பாக வந்து நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். சரிங்களா? நம்ம கேப் விட்டு இந்த மாதிரி பண்ணோமாவே நல்ல ஒரு வின்னிங் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுக்க முடியும். இருந்தாலும் நான் இங்கே போர்டு மார்க் பண்ணுறேன் நான். சரிங்களா? அவ்வளோதான். ஒரு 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 நம்பர் தான் மார்க் பண்ணியிருக்கேன். வேணால் இதில் வந்து ஒரு 9ஆம் நம்பரும் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ரெண்டு ரெண்டு நம்பர் சி போர்டில் மட்டும் 4 நம்பர் கொடுத்துருக்கேன். மிஷின் நம்பர் வந்தப்பறம் பார்த்துக்கலாம். ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 அப்படி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு 2 நம்பர் போங்க. சரிங்களா? திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம் யூடியூப்பில். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் தெரியும். ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 09 009னே வருதுங்க. கீழே கொடுத்துருக்கேன். 38 06 60. சரிங்களா? 4 0க்கு கண்டிப்பாக ஒரு 6 0க்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி இல்லை இந்த பக்கம் இருக்கிற 3 3 3 3 9க்கு 3 3 வரும். இல்லைனா அந்த 7 7 அந்த பெண்டிங் வரும். 7 7 வேணுன்னா நாளைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். 1 1 நாளைக்கு இல்லை ஒரு நாள் விட்டு. இப்போ தான் 1ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் இறங்கியிருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு தான் அடுத்த ரெண்டு போர்டில் பெண்டிங் நம்பர் இறங்கும், அதையும் சொல்லிடுறேன். ஸோ 28 81 71 57 முடிஞ்சால் ஒரு 75 போகலாம். ஏன்னா இந்த பேர் அதிகம் இருக்குது, அதனால் அதிகமாக இருக்க பேர் மட்டும் அப்படி போட்டிருக்கோம். சரிங்களா? இது இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்போர்டில் கொடுத்துருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 3 0ன்னு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வந்து மீண்டும் வந்து ஒரு 0க்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? முடிஞ்சால் 0 0 கூட நீங்கள் ப்ளே பண்ணலாம். இங்கே எழுதுகிறேன் நான். முடிஞ்சால் 0 0 கூட ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா 2 0 0 0 6 800 0 0 9 அந்த மாதிரியான நம்பர் நிறையா வந்திருக்கு, அதுக்காக சொல்கிறேன். ஸோ இதில் வந்து ஒரு 3ஆம் நம்பர் வந்து டபுள்ஸ் தான் காமிக்குது, அதையும் தான் நம்ம போட்டிருப்போம். சரிங்களா? இருந்தாலும் அதனால் ஒரு 3ஆம் நம்பரும் ஒரு 0க்கும் போங்க. சரிங்களா? தவறும் பட்சத்தில் 3க்கு பதிலாக ஒரு 7ஆம் நம்பர் போகலாம். அதேமாதிரி 0க்கு தவிர ஒரு 5. புரியுதுங்களா? அதனுடைய பவர் தான். சரி, இதனுடைய கட் நம்பர், இது இதனுடைய பவர், அந்த மாதிரி தான் வருது, அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இப்போ ஏபிசி 3D numbers பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 3Dனா ஒரு 4D ஒரு 4 நம்பர் கொடுத்துருக்கேன். ஒருத்தர் கேட்டுகிட்டே இருக்கார், 4D கொடுங்க 4D கொடுங்கன்ட்டு. ஏன்னா நம்ம இந்த 104 பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்த நம்பர் தான். போன வாரம் போகிறோம் 104 ஃபாலோ பண்ணிட்டே வந்தோம். மிஷின் நம்பர் ஒரு ட்ரிப்பு 140ன்னு அடிச்சிச்சு 2 நாளைக்கு முன்னாடி. அதனால் அப்படியே விட்டுட்டோம். அதனால் அது இன்றைக்கி ரிசல்ட்டாக வந்துருச்சு. ஃபாலோ பண்ணது 2 நாள் ஃபாலோ பண்ணது நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ 4D numbers பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 4D பார்த்தீங்கன்னா 53 38, அதாவது 338. சரிங்களா? 338 338. அதேமாதிரி 54 74 ஃபேன்சியாக தான் வருது. உள் நம்பரும் வெளி நம்பரும் பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி 474. சரிங்களா? 3 டபுள்ஸ்னால் அப்படி, 4 டபுள்ஸ்னால் அப்படி, 7 டபுள்ஸ்னாலும் வருது. சரிங்களா? 6 7 7ன்னு அதை பார்த்துக்கலாம். அதேமாதிரி 1009, அதாவது 009. சரிங்களா? இதை தான் நான் மேலே சொல்லியிருந்தேன். அதேமாதிரி 46 24 624. ஸோ டி நம்பர் ரெண்டு இடத்துல ஒரு 5ஆம் நம்பர் மேட்சாக இருக்கும், 4ஆம் நம்பர் மேட்சாக இருக்கும், பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 009க்கு பதிலாக நான் வந்து 060 போயிருக்கேன். அதேமாதிரி நான் 3 3 4 4ன்னு வந்தால் ஒரு 7 7க்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் 6 7 7 போயிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா 945 அப்படியே பவருங்க. சரிங்களா? 4 0க்கு 4 5 கொடுத்து பவர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதிலே தான் வந்து அந்த 5ஆம் நம்பரை வச்சு 552ன்னு போட்டுக்கிறோம். 6 7 வந்து 067 போட்டிருக்கோம். 060 வந்து 360ன்னு போட்டிருக்கோம். சரிங்களா? பார்த்துக்கோங்க. 160 அப்படியே டேரெக்டாக திரும்புறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது 140லேருந்து. அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 009க்கு 800 624, இங்கே 42 24 42 பேர் நான் கொடுக்கல. முடிஞ்சால் நீங்கள் ப்ளே பண்ணலாம். சரிங்களா? பார்த்துக்கோங்க. 48 தான் கொஞ்சம் அதிகம் போகணும். 4 8 இங்கே கொடுத்துருங்க பாருங்கள், 458. அதுக்காக சொல்கிறேன். திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம்.
இப்போ ஷார்ட்கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் உள்ளார எழுதுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ 140 அப்படின்ற இருக்குது. சரி, 140 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 0 வேறு நம்பர் தான். ஸோ 0 எடுத்துக்கலாம். இதுலேயும் வந்து 9ஆம் நம்பர் வேறு நம்பர் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து 1 1 அப்படின்னு போகலாம். சரிங்களா? 6 6ன்னு போகலாம். அது மேலே எழுதிடுறேன், 6 6ன்னு போகலாம். அந்த பேட்டர்னில் தான் அது வந்திருக்கு. ஆக்சுவலி 4 4 போகணுமா? 6 6 போகல, 4 4ன்னு போகலாம். சரிங்களா? இது வந்து 3 3ன்னு இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், எப்பயுமே இந்த மாதிரி ஒரு ஆர்டராகவே வந்துட்டுருக்கு. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், 1 1 வந்துருச்சு, 2 2 இல்லை, 3 3 வந்திருக்கு, அடுத்தது 4 4 போயிருக்கு. சரிங்களா? அப்படி போகிறப்ப இதில் இல்லாத நம்பர் என்ன நம்பர் நமக்கு? 2 2. சரிங்களா? 2 2 அப்படின்ற ஒரு நம்பர் இல்லை. சரிங்களா? 2 2 அப்படின்ற ஒரு நம்பர் இல்லை. இங்கே 0 0ன்னு வந்ததுனால அந்த 1 4க்குள்ளே 8ஆம் நம்பர் போகலாம் அப்படி. சரிங்களா? 8 2 2 இந்த மாதிரி போகலாம். இல்லை அப்படின்னா நமக்கு இந்த 2க்கு அப்படியே ஒரு பவர் எடுத்துக்கலாம். சரிங்களா? 7 7 அப்படின்னு போகலாம். ஒரு 1ஆம் நம்பர் வரலாங்க. சரிங்களா? 4 7 7 அந்த மாதிரி இல்லை, 6 7 7. சரிங்களா? 4 7 7 இல்லைன்னா 6 7 7. நான் 4ஆம் நம்பர் போகிறேன். நான் 1 தான் வருது, அதுக்கு 6 கூட திரும்பலாம். அதை நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். சரிங்களா? இங்கே கொடுத்துருக்கோம் அந்த நம்பர், அதுக்காக சொல்கிறேன். 6ஆ என்னன்னு தெரில, அதனால் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட் இப்போத்துக்கு இந்த லாஸ்ட் ரெண்டு ரிசல்ட்டில் வந்திருக்கு. அடுத்து இதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே எழுதுகிறேன், 575ன்னு வந்துருந்துச்சு. சரிங்களா? அப்போ வந்து 9 அந்த ரிசல்ட்டை ஃபஸ்ட் எழுதிக்கலாம். 7 5 5. சரிங்களா? 7 5 5. இதில் வந்து 9 3 3ன்னு இருக்குது. அதாவது இது அடிச்சுட்டு தான் அடுத்த நாள் தான் அதை அடிச்சிருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ இதுதான் ஃபஸ்ட்டு. ஸோ அப்போ 3 3 அப்படின்னு வந்திருக்கு. அடுத்து 5 5ன்னு வந்திருக்கு. அடுத்த நம்பர் கண்டிப்பாக இங்கேயும் ஷூராக பார்த்தீங்கன்னா ஒரு 7 7 வந்துடுது உங்களுக்கு. சரிங்களா? பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ 7 7 ஆண் நம்பர் சொல்லுவாங்களா, ஒற்றைப்படை எண்கள் 7 7. 9ன்றது போன வாரம் அடித்தது. இதுக்கு அடுத்த நாள் அப்படின்னா அந்த நம்பர் தான் முன்னாடி. சரிங்களா? இப்போ 7 9 இருந்தால் ஒரு 5 பேட்டர்ன் வரலாம். சரிங்களா? இந்த மாதிரி வருது. இன்னும் சிம்பிளாக பார்த்தோம் அப்படின்னா இது ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு 8 8 பேட்டர்னும் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 8 8 அப்படின்னு போகலாம். ஸோ ஒரு 4ஆம் நம்பர் வச்சுக்கலாம் நம்ம. ஸோ இதுதான் வந்து நமக்கு ஷார்ட்கட்டில் வந்த நம்பர்ஸ். ஸோ இந்த நம்பர்ஸ்லாம் எடுத்து நான் கீழே எழுதுகிறேன், நான் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஷார்ட்கட்டில் நமக்கு வந்த நம்பர் வந்து 8 2 2 4 7 7. சரிங்களா? அதே மாதிரி இங்கே இதை அப்படியே போட்டுறேன், 5 7 7ன்னு வந்திருக்கு. உங்கள் ஆப்ஷன் 4 7 7 வந்துருச்சு, 5 7 7 வந்துருச்சு, 6 7 7 கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. அப்படி தான் அமைஞ்சிருக்கு ஷார்ட்கட்டில். அதேமாதிரி 4 8 8. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஷார்ட்கட் அமைஞ்சிருக்கு. இதில் வந்துட்டு நமக்கு ரெண்டு நம்பர் உள்ளே வருதுங்க. சரிங்களா? ரெண்டு நம்பர் வந்து உள்ளே வருது. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த 7 7 பேட்டர்ன். சரிங்களா? 7 7 பேட்டர்ன் வருது. அதேமாதிரி இந்த நம்பர் வருது. இந்த நம்பர் நான் இங்கே எடுத்து எழுதுகிறேன் நான் 2 2 8. சரிங்களா? இந்த நம்பரையும் இங்கே நம்ம கொடுத்த இந்த 6 7 7ஐயும் இந்த இடத்துல கொண்டு வரேன். ஷார்ட்கட்டில் வந்த நம்பர், நம்ம வீடியோ கெஸ்ஸிங்கில் வந்த நம்பர் இந்த நம்பர். சரிங்களா? இம்பார்ட்டன்ட் போடுறேன், பார்த்துக்கோங்க. மீதி நம்ம கொடுத்த நம்பர்ஸ் ரொம்ப அதிகமாக ஸ்ட்ராங்காக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்த்துக்கோங்க. 3 3 8ஆக இருக்கட்டும், 0 9ஆக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த 60ஆக இருக்கட்டும். சரிங்களா? இந்த நம்பர் கொஞ்சம் அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. லிமிட்டாக இது பண்ணுறவங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you. WhatsApp number இருக்குது.